நான் உங்களுக்கு பழைய இந்த சீனியராவே அதுக்கு தான் ஆசைப்படுறேன் ஒரு சில ஒரு விஷயம்யூனிகேஷன் எனக்கும் உங்களுக்கு இடையில நடுவுல அந்த தரகர் இருந்தபடியா மாறி வந்துட்டு ஏன்னா நினைக்கிறேன் சிலர்ல உங்களுக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம மாறி உங்களுக்கு வித்தியாசமா வந்து சொல்லப்பட்டதோ தெரியல அதால நான் உங்களுக்கு அதை நேரம் சொல்லி போட்டு ஆஹ் இதுல ஆக்சனால எடுப்போம்னு பாக்குறேன் என்னடான்னா எனக்கு இன்டர்வியூ மாதிரி இருக்கிறானல்ல அவன்டூல் ரெண்டு வயசு குறைஞ்சபடியும் கிளியரா சொல்லி அனுப்பி இருக்க நேரம் கதச்சிட்டு தான் போறான் என்னோட அவனே அங்க உனஞ்ச ஒண்டே ஒரு சின்ன ரூம்ல கொண்டே போடுறதோ அதுகளோ எனக்கு ஒரு ஐடியாவும் இல்ல நான் அதை அவனை கிளியரா சொல்லி விட்டேன் நான் அவனோட சமீரன் சொல்லி ஜிஎம்ஓ செக்ரட்டரியில ஹாஸ்பிடல்ல போய் பார்த்துட்டு என்ன ரூம் அதை கேட்க சொல்லி நான் செய்து சொல்லு சொல்லி எனக்கான அந்த பின்னுக்கு இருக்கிற பழைய ஓபிடி பில்டிங் இருக்கிற லோக்கல் காம்ப்ளெக்ஸ்

எனக்கு ஒண்ணு லீகலா தேவையில இப்போதைக்கு எத்தனையோ செய்ய இந்த அந்திரமப்பட்ட ஜெயமோ நான் நீ வந்தோன்ன சொன்னது இல்ல இருக்கும் அவனை கொஞ்சம் வேலை செய்ய விடுங்க அவனோட அடிபடாயங்களா சரி கடைசியா என்னையே

அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுல வந்து நீங்க லீகலா கடிதம் கொடுத்துருக்கீங்க ஃபார்மல் இன்்குயரி நான் எஸ்எல்எம்சி இது படிப்பிக்கற நான் லெக்சர்ஸ் எனக்கு சொல்ல எனக்கு ஃபார்மல் இன்குயரி இல்ல இது வந்து எஸ்எல்எம்சி இல்ல எந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் யாருக்கு எனக்கு இதர கம்ப்ளைன்ட் எழுத போறே உங்களுக்கு எதிராக தான் எழுத போறேன் நீங்க இன் வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க எந்த சப்போர்டினேட்டர்

சரி வாங்க போதைக்குறத விட்டுட்டு நீங்கள் ஒரு மரியா குறைவா கதைக்குறது சொந்த மன கைச்சு கொண்டு போய் குடிச்சிட்டு ஒன்னும் இல்ல தானே

okay thank okay, you bye. okay thank you sir okay.